ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு களத்துக்கு வர்றவன் தான் தலைவன். புறமுதுகு காட்டிட்டு ஓடுறவன் தலைவன் கிடையாது. விஜய் செஞ்சது அதுதான். தலைதெறிக்க ஓடி போன ஒருத்தன் நம்மளுக்கு எப்படி தலைவனா இருப்பான்? அந்த சென்ஸுக்கு வந்து காமன் ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. அவங்கள சொல்லும்போது நம்ம ஆடியன்ஸ் தான் சொல்ல முடியும். ஏன்னா அப்படியான பார்வையில இருந்தா வந்தாங்க அவங்க.
ஆடியன்ஸ் தான், ம் ரசிகர்கள் தான்.
அந்த கட்டம் வந்து இவ்வளவு நாட்களா இவனுங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த ஒரு பெரிய ப்ரிவிலேஜா இருந்துச்சு. இந்த நபர்கள் எல்லோரும் கொடுத்த ஆதரவு இருக்குல்ல. ஒரு சிலர் வந்து நேரடியா திமுகவை திட்டுறதுக்கு வெளியில திட்ட முடியாது. ஏன்னா ஆள் பார்க்க தழுக்கு முழுக்குன்னு உடம்ப தடவி பார்த்தோம்னா டக்குன்னு ஒரு மேடு பள்ளம் தெரியிற மாதிரி இருக்கும். அப்ப அவன் வந்து நேரடியா திமுகவை திட்டினான்னா டக்குன்னு தெரிஞ்சிடும், டேய் நீ இதுக்கு தானே பேசிட்டு இருக்காய் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏய் திருநாவு அப்படின்னு பிடிச்சு போடுவோம். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு பூரா இப்ப விஜய் வந்து ஒரு வாராது வந்த மாமணி போல இந்த பக்கம் வந்து நின்னுக்கிட்டு ஒரு சுமன் ஸ்ரீராமன் போல அப்படி ஒரு திட்டு திட்டுறதுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருந்தாப்புல. அவர் விஜயை ஒதுக்கி வச்சு பார்த்த உடனே மாட்டின பம்பரக்கட்டை அப்படின்னு வெளியில வரக்கூடிய ஆட்கள் பூரா பேத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இப்ப இவங்க பூரா பேரும் என்னன்னா, இவ்வளவு நாள் எதுக்காக விஜய்க்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த செக்ஷன்லயே ஒரு பெரிய ஓட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. விஜய் தரப்பு வரைக்க, விஜய் குடும்பம் வரைக்க இந்த பிரச்சனை விவாத பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஃபேக்டர்ல ஒரு பினாமினா தான் தவெக ஆதரவாளர்கள்னு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய டிவிகேன்னு பெயர்களை பொருத்தி இருக்கக்கூடிய ட்விட்டர் ஐடிஸ் வந்து அன்பான அண்ணனுக்கு வேண்டுகோள், ஆதரவற்ற அனாதைகளாக நிற்கிறோம். இன்னொரு பதிவு ஒருத்தன் போட்டிருந்தான், முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி தேஞ்சு போச்சு.
முட்டி தேய்ந்து விட்டது, எத்தனை வலிகள், எத்தனை அவமானங்கள்.
இது மேலையும் கீழையும் மறைச்சிட்டு படிச்சோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும், இது என்னடா பதிவு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமா.
இது பூரா பேருமே என்னன்னா ஆழமா நம்புனானுங்க, விஜய் வந்தா இந்த தமிழ்நாட்டை வந்து மீட்க போறாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தானுங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, உங்க அண்ணன் டம்மி பாவா அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்ப இவனுங்களே ரியலைஸ் பண்ணிட்டானுங்க.